காந்தி உலக மையம் நடத்திய மா விருதுகள், எக்மோர் மியூசியம்.
வாழ்க்கையோ பதவியோ எல்லோரும் செல்லும் பாதையில் செல்லாமல் தனித்த புதிய பாதையில் பயணிப்பது எல்லோருக்கும் சாத்தியமல்ல. தென்னிந்தியாவின் முதல் ரயில் ஓட்டுநர், the first loco pilot Thilagavathi அப்படி ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றிகரமாக பயணித்து வருகிறார். உடல் பலம், மனோபலம், கைகளும் கால்களும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க முழு வேகத்துடன் வண்டியை இயக்கி பின் ஸ்டேஷனில் பத்திரமாக நிறுத்துவது என்பது ஒரு பெரும் நிறைவை தரும். அதை நான் ஒவ்வொரு முறையும் அனுபவிப்பேன் என்கிறார் திலகவதி அவர்கள்.
கரண்டி மட்டுமே கைகளுக்கு சொந்தம் அப்படின்ற ஒரு காலகட்டத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து இன்றைக்கு விண்ணை தாண்டியும் செல்வதற்கு வழிகள் உண்டா, அங்கு நாங்களும் இருக்கின்றோம் என்று இன்றைக்கும் விண்வெளியில் அமர்ந்து ஒரு பெண்மணி நமக்காக உணர்த்தி கொண்டிருக்கின்றார் அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அப்படிப்பட்ட விண்மீன்களாய் இங்கு இரண்டாவது ரோல் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து பெண் சாதனையாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு இங்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் உங்களுக்கு முதல் பரிசு கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய பொன்னான நேரத்தை உங்களுக்கு முதல் பரிசை அள்ளி கொடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வாட்ஸ்அப்லேயே இன்விடேஷன் அனுப்பி வாட்ஸ்அப்லேயே அதுக்கு மொய் பணமும் வைக்கக்கூடிய ஒரு சூழல்ல இது அது அல்ல, இது நேரடியாக வந்து இவர்களை தோள் கொடுத்து நாம் தூக்க வேண்டும், வாழ்த்த வேண்டும் என்று அவர்களுடைய பொன்னான நேரத்தை கொடுத்திருக்கக்கூடிய நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்கள் உறவுகளுக்காக நம்ம விருதாளர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கரவொலி எழுப்பலாம் ப்ளீஸ். மிக்க நன்றி. எந்த ஒரு நிகழ்வுமே தொடங்கும் பொழுது எப்படி தமிழ் தாய் வாழ்த்தோடு தொடங்குகின்றோமோ அதே போல கலைஞர்களுக்கும் இந்த மேடையில் நாம் கண்டிப்பாக இடம் தர வேண்டும். ஏன்னா அவர்களுடைய கலையை வெளிப்படுத்தக்கூடிய தருணமாகவும் நம் மனக்கவலைகளை வெளிப்படுத்தக்கூடிய வெளியில அனுப்ப வேண்டக்கூடிய ஒரு அற்புத தருணமாகவும் அமைகிறது. பாரதத்தின் மிகச்சிறந்த கலைகளில் ஒன்றாகிய பரதக்கலையை நம் முன்னால் வெளிப்படுத்துவதற்காக இந்த பரதநாட்டிய துறையில இருபது வருடங்களாக மிளிரிக் கொண்டிருக்கக்கூடிய பரதக்கலையை முறையாக பயின்ற ஸ்ரீமதி ஸ்ருதி உமையாள் அவர்கள் இங்கு உங்களுக்காக ஒரு நடன நிகழ்வினை அரங்கேற்ற இருக்கின்றார். அவருக்காக ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியை எழுப்பி கலை நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கலாம்.
பயணத்திற்காக, குறிப்பாக அடுத்த தலைமுறை இளைஞர்கள் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு ஆரம்பித்திருக்கிறார். ஆகவே அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். அதாவது ராஜேஷனுடைய கனவு என்பது சாதாரண கனவு கிடையாது. இன்னும் வரும் ஆண்டுகளில் பதினைந்தாவது ஆண்டுலேருந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டும் என்று இருக்கிறார். ஆகவே இந்த காந்தி உலக மையம் இதுவரை என்ன பண்ணினது அப்படின்னு ஒரு சின்ன ஏவி இருக்குது, அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
கரைந்து கொண்டிருக்கும் நம் கலாச்சாரம், குறைந்து கொண்டிருக்கும் நம் உணவு முறை, மறைந்து கொண்டிருக்கும் நம் மருத்துவம், இறந்து கொண்டிருக்கும் நம் இயற்கை, முறிந்து கொண்டிருக்கும் நம் பகுத்தறிவு, அழிந்து கொண்டிருக்கும் நம் அடிப்படை எங்கே சென்றது? அகிலம் அனைத்திற்கும் ஆணிவேராய் திகழ்ந்த நம் பாரம்பரியத்தையும் வாழ்க்கை முறையையும் மீட்டெடுக்கும் பெரும் பணியில் Ganthi world foundation. மேற்கண்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் முயற்சியில் Ganthi world foundation முழு முனைப்புடன் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டுள்ளது.
I congratulate Gandhi World Foundation for this unique venture. I am sure this exhibition will spread the <coughs> message of great human values, ethics, peace, harmony, good conduct, which are the qualities of Mahatma Gandhi among the youth of the nation. That should spread, these qualities should be spread to Mahatma Gandhi, should be, uh, qualities should be spread among the youth. My greetings to all the participants of this event.
நன்றி. இந்த பார்வதி ஆட்சிக்கு நாம் இன்றைக்கு நாம் நினைவு அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். ஆகவே அந்த நினைவு அஞ்சலி செலுத்துவதற்கு ஒரு சரியான மனிதர் நமக்கு தேவைப்படுகிறார். நம்ம மூப்பனார் ஐயா அவர்களை சொல்லுகிற போது சொல்லுவாங்க, அவர் வந்து ஒரு கிங் மேக்கர் என்று சொல்வார்கள். அப்படி கிங் மேக்கராக இருக்கக்கூடிய அவருடைய மகன் திரு ஜி கே வாசன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். பலத்த கைத்தட்டலோடு அவரை நாம் வருக வருக என்று வரவேற்போம்.